அந்த ஸ்கேன் வெளியே எடுத்தா 27,000 ரூபாய்ங்க. அதே ஸ்கேனை அதே ஹாஸ்பிட்டலில் 6,000 ரூபாய்க்கு எடுத்துருக்காங்க. அதுவும் கார்டு இருந்ததால அந்த 6,000 ரூபாய் இல்லை அவங்களுக்கு இலவசமாக எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரியான சாதனை எல்லாம் யாரால பண்ண முடியுது? நம்ம தளபதியால தான் முடியுது. நம்ம தளபதி வழியே இப்போ அடுத்து வந்து உதயநிதி அண்ணா உருவாக்கிட்டு வர்றாரு. அவர் இளைஞர் அணியில எவ்வளவு மேம்பாட்டு விஷயங்கள் பண்ணியிருக்காரு. செஸ் ஒலிம்பியாடுன்னு சொல்லிட்டு உலகம் பார்க்கக்கூடிய ஒரு மகாபலிபுரத்தில் ஒரு செஸ் ஒலிம்பியாடு நடத்திருக்கிறோம். அதே மாதிரி இப்போ ஃபார்முலா 1 F1 ரேஸை பத்தி நிறைய பேர் எல்லாம் சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் இந்தியாவுக்கும் தமிழகத்துக்கும் சென்னைக்கும் மிகப்பெரிய பெருமை சேர்த்து கொடுத்துருக்கிறது நம்மளோட இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். இப்பேற்பட்ட சாதனைகள் அவங்க எல்லாம் பண்ணும்போது நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் என்னன்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்களுக்கு நாங்களாம் கூட இருக்கிறோம்னா நீங்க பண்ற சலுகைகளை எங்களுக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவங்களோட சேர்ந்து கை கோர்த்து கழகம் ஆல்ரெடி கழகத்தோட இருக்க இளைஞர்களோட கை கோர்த்து அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி கழகத்தை இன்னும் வலுப்படுத்தணும். வலுப்படுத்தி நாளைய தலைவர் இளம் தலைவர் வரும்போது நம்ம எல்லாம் வந்து அவர்கிட்ட இன்னும் நம்ம உரிமையோட நம்ம ஊருக்கும் சரி நம்ம மாவட்டத்துக்கும் சரி பெரிய விஷயங்களை கேட்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்க எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.